இவ்வளவு நெருக்கமாக இருந்துட்டு எந்த ஒரு சன்னிவேசத்திலையும் பிராட்டி தனக்கு எந்த ஒரு சன்னிவேசத்திலையும் ஆசிரித ரட்சணம் ஒன்னே தன்னுடைய கருத்தாக இருந்து கொண்டு பெருமாள் திருமார்பில வீற்றிருக்கின்றாள் பிராட்டி. அப்ப அந்த ஆசிரித்த ரட்சணத்துல புருஷகாரத்தோட நிக்கல. யார்தான் லோகத்துல தப்பு பண்ணாதவா நகஷ்டின் அபராத்தியத்தின்னு சொல்லி சொன்ன மாதிரி இப்ப ஏதோ இவனையும் நீ சங்கிரகிக்கணும்னு சொல்லி சிபாரிசு பரிந்துரை பண்றதோட மாத்திரம் நிக்கல, பெருமாளும் பிராட்டியுமா சேர்ந்து அவனை ரட்சணமும் பண்றான். இப்போ அதுக்கு எங்க இருக்கிறதுன்னா இந்த இடத்துலதான் இருக்கணும். இதே பெருமாள் தான் உபதேசம் பண்ற ஒரு மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்திஜேயம் கதஞ்சனான்னு எல்லாம் நேர் உபதேசம் பண்ணிருக்கிற. எங்க விபீஷண சரணாகதியும் போது மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் கதஞ்சனான்னு சொல்லிட்டு ஒருத்தன் நண்பன் என்ற முறையில நம்மளோட சேர்ந்துட்டான்னா அவனை விடக்கூடாது, எந்த சமயத்திலையும் விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்ற. ஒரு புறாவினுடைய திருஷ்டாந்தத்தை சொல்லி புறா எப்படி தன்னையே மாய்த்து கொண்டு தனக்கு எதிராக நடந்து கொண்ட வேடுவனையே வேடுவனை அவனுக்கு ஒரு கஷ்டத்தை போக்கடிப்பதற்காக தன்னையே மாய்த்து கொண்டு தன்னிடத்துல சரணாகதி பண்ணதாக நினைச்சுண்டு அந்த வேடுவனுக்கு எப்படி உபகாரம் பண்ணித்து, ஆகையால சரணாகத ரட்சணம்ன்றது எவ்வளவு விசேஷம்ன்றத பெருமாள் உபதேசம் பண்ணிருக்கேன். அவர் உபதேசம் பண்ணின அவர் வார்த்தையே கொண்டு நம்ம மாதிரி பாப பூயிஷ்டாளாக இருந்துருக்கிறவா போய் ரங்கநாதன் திருவடியில போய் விழுந்து சேவிக்கச்சே, இவனை எப்படிரா நாம சரிப்படுத்துறது, இவ்வளவு பாப்பம் பண்ணிட்டு நம்ம கீழே வந்திருக்கானேன்னு நினைக்கச்சே, நீரே சொன்ன வார்த்தை தானே, எவ்வளவு பாப்பம் பண்ணாலும் உன் திருவடியை ஆசிரியிச்சுட்டானா அவனை எந்த சமயத்திலையும் விடக்கூடாதுன்றதெல்லாம் நீர் சொன்னதுதானேன்னு அவர் எடுத்து சொல்லி பிராட்டி எடுத்து சொல்லி அதுக்கப்புறமா பெருமாள் வந்து அனுகிரகம் பண்றேன். ஆகையால அந்த பிராட்டி பெருமாளுடைய சரணாகத ரட்சணம்ன்ற ஒரு தர்மத்துல பெருமாள் எந்த சமயத்திலையும் நழுவக்கூடாதுன்றதுக்காக பெருமாள் திருமார்பிலேயே எழுந்தருளி இருக்கிறதுனால அந்த திருமார்பு பாக்கியம் பண்ணித்து அப்படின்னா மத்பதத்வந்தமேகம் ஏ பிரபத்யந்தே பராயணம் உத்தரிஷ்யாம்யகம் தேவி சம்சாராத் ஸ்வயமேவ தான்னு இவரே தான் சொல்லியிருக்கார். என்னுடைய திருவடிகளை யார் ஆசிரியிக்கிறாளோ அவன சம்சாரத்திலேருந்து நான் தூக்கி விடுவேன் அவளை வந்துன்னு சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் அப்பப்போ ஞாபகப்படுத்துவதற்காகவே தான் பெருமாளுடைய திருமார்பல்ல எழுந்தருளி இருக்கார். அந்த திருமார்பல்ல எழுந்தருளி இருக்கிறது பிராட்டி இருக்கிறது அவர் பெருமாளுடைய மார்புவே அது ஒரு தன்யத்தை ஏற்பட்டதுன்னு சொல்லி ஒரு விஷயம்.